தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த நாள் லக்ஷ்மிக்கு உகந்த நாள். குபேரன் தான் இழந்த சொத்துக்களை திரும்ப பெற்றது இந்த நாளில்தான். இருள் நீங்கி ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒளி பிறந்ததும் இந்த நாளில்தான். அப்ப ஒளியை பிரதானமாக கொண்ட இந்த நாளில் லட்சுமி குபேர பூஜையை நம்ம எப்ப செய்யணும்? அக்டோபர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில இந்த தீபாவளி திருநாளில் நீங்கள் லட்சுமி குபேர பூஜையை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள்ள செய்யலாம். தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பதற்கு அரசு ஒதுக்கி இருக்கிற நேரம் காலை ஏழு டு ஒன்பது, மாலை ஏழு டு ஒன்பது. அப்ப ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த லட்சுமி குபேர பூஜையை குடும்பத்தோடு இணைந்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்துவிட்டு அதன் பிறகு பட்டாசுகளை வெடிக்க தொடங்கலாம். அப்ப நிச்சயமாக இந்த லட்சுமி குபேர பூஜை என்பது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் உங்களுக்கு அள்ளி தரக்கூடியது. ஒருத்தரோட வாழ்க்கையில தரித்திரம் தாண்டவமாவது, கடன் கட்ட முடியல, கடன் கொடுக்க முடியாம, கடனை நிவர்த்தி செய்ய முடியாம வேதனையில இருக்கும், அவர்களுக்கெல்லாம் உகந்த நாள் இந்த தீபாவளி நாள். இந்த தீபாவளி நாளில் லட்சுமி குபேர பூஜையை எப்படி செய்யணுங்கிற அந்த வீடியோவை டீட்டெயிலா அந்த வழிமுறைகளின்படி நான் வந்து போட்டிருக்கேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் இந்த லட்சுமி குபேர பூஜையை எப்படி செய்யணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா மொத்தத்தில் நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க, அலுவலகத்துல இருக்கீங்க, கடை ஏதாவது நடத்துறீங்கன்னா நீங்க எல்லாருமே இந்த லட்சுமி குபேர பூஜை செய்வதனால் உங்கள் தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும், செல்வம் கொளிக்கும். குபேரனுக்கே இழந்த செல்வத்தை லட்சுமி கொடுத்தது இந்த நாள். அப்படிப்பட்ட இந்த லட்சுமி குபேர பூஜையை இந்த தீப ஒளி திருநாளில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் கண்டிப்பாக குறைவில்லாமல் கிடைக்கும், வளரும். உங்கள் இல்லத்தில் இருக்கும் செல்வ வளம் குறையாமல் காப்பாற்றப்படும். எதிரிகளாலும் கண் திருஷ்டியாலும் போட்டியாளர்களாலும் நீங்கள் சந்திக்கும் அனைத்து சிக்கல்களும் தீரும். உங்களோட வேதனை குறையும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மன அமைதி தவழும். இந்த தீபாவளியை நீங்கள் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுங்கள். உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியின் பரிபூரண ஆசை கிடைக்கட்டும் என்று உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு ஆசிகளையும் கூறி, நிச்சயமாக இந்த தீபாவளி திருநாள் உங்களுக்கு எல்லாவற்றையும் குறைவில்லாமல் கொடுக்கும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.